வணக்கம் நண்பர்களே. சிறு வயது முதலே எங்க அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால என்னுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சரி வர வந்து விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் அந்த தண்டு சுஸ்ரா தைலம். இந்த தண்டு சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்திலையும் நம்ம ஆயுர்வேதா மருத்துவத்திலையும் எதுக்கு வந்து மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பினுடைய அளவை வந்து அதிகப்படுத்துவதற்காக இது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. அதாவது சின்னதாக இருக்கும், சிலருக்குலாம் வந்து சுண்டு விரல் சைஸ் தான் இருக்கும், கட்டை விரல் சைஸு கூட இருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சுய இன்பம் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே தெரியாது, நல்லா சுகமாக தான் இருக்கும். காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உறுப்பு வந்து இயல்பை விட சுருங்க ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த தடிமன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உடம்போட உடம்பு போய் உறுப்பு ஒட்டிக்கும். ஒட்டிக்கினதுக்கு அப்புறம் சுத்தமாக விரப்புத்தன்மைன்றது சுத்தமாக இல்லாமல் 0% ஆகிடும். இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் லெவல் வந்து சுத்தமாக வந்து டவுன் ஆகிடும். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற நண்பர்களுக்கு அந்த விரப்புத்தன்மைன்றதே கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. இது ஒரு ப்ராப்ளமானா கண்டிப்பாக இது ஒரு ப்ராப்ளம் தான். இதை வந்து ஈஸியாக சரி பண்ண முடியும். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பை வந்து செவ்வாய் பழம் போல தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் உங்களுடைய பிறப்புறுப்பை வந்து நல்லா தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் வளர்ச்சி அடைய வைக்க முடியும். இது 100% வந்து சாத்தியங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து நிஜமா இல்லை வந்து ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. நம்ம யூடியூப் சேனல்லேயே வந்து பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கோம் பாருங்க. நிறைய பேருக்கு வந்து கொடுத்து இந்த மூலிகை மருந்து வந்து சக்ஸஸ் ஆகியிருக்கு. அதனுடைய ரிவ்யூ ஓப்பனாக நான் வந்து அவங்களுடைய பர்மிஷனோட நிறைய போட்டிருக்கேன். எங்களுடைய சேனலுக்குள்ளே போங்க, சேனலுக்குள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நாங்கள் சொல்கிறது உண்மையா பொய்யா எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வரும். தாராளமாக நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரே வாரத்தில் தடிமனாக்க முடியும், நல்ல நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியும். சிலருக்கெல்லாம் பிறவிலிருந்தே சின்னதாக தான் இருக்கும், 1 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கும், ஒரு 3 இன்ச்சு அளவு கூட இருக்காது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர்களால் வந்து இல்லற வாழ்க்கையில் ஒரு திருப்தியாக ஈடுபடவே முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நம்மளுடைய மூலிகை எண்ணெயை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஃபஸ்ட்டு தடிமனாக ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லென்த்தாக ஆரம்பிக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். உங்களுக்கு 100% வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்களுடைய பிறப்புறுப்பை வந்து இயல்பாக தடிமனாக நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியும். அதுவும் ஒரே வாரத்தில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கண்கூடாக பார்க்க முடியும். நல்ல ஒரு ப்ராடக்ட். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கிற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது யூஸ் பண்ண வயது ஒரு தடை கிடையாது. எல்லா வயதருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? தாராளமாக யூஸ் பண்ணலாம்.